வணக்கம் பாலமுருகன். ஒளிய தெரியாதவன் தலையாரி வீட்டுக்குள்ள புகுந்த கதையா விஜய் அப்படிங்கிற ஒரு நடிகர், சினிமா நடிகர், அரசியல் கட்சியை ஆரம்பிச்சுக்கிட்டு பெரிய அக்கப்போரு ஒவ்வொரு நாளும் பண்ணிட்டு இருக்கா. அப்படி கேட்டா நான் ஊழலை ஒழிக்க போறேன், உலகத்திலே மிகப்பெரிய யோக்கியதைக்காரங்களெல்லாம் அள்ளி குமிச்சு கொண்டு வந்து கவர்மெண்ட் நடத்த போறேன் அப்படி இப்படின்னு வாய் வித்தாரம் பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த விஜய் அப்படியே அவருடைய திரைமறைவுகளை விரிச்சு பார்த்தா 1ஆம் நம்பர் சங்கி அப்படிங்கிறதுக்கான எல்லா ப்ரூஃபும் இன்னைக்கு வந்து சேர்ந்திருக்கு. இன்னைக்கு நடத்தி இருக்கக்கூடிய ரெண்டு விஷயம், அவருடைய கட்சியில சேர்ந்திருக்கக்கூடிய ரெண்டு பேர், அந்த ரெண்டு பேர் யாருன்னு கேட்டீங்கன்னா கேடுகட்ட இருக்கிறதுலயே 1ஆம் நம்பர் கேடுகட்ட RSS உடைய அடிவரடி கூட்டம்ங்கிறது நமக்கு தெளிவா தெரியுது.
எந்த கார்ல வந்தாலும் சரி, ஹெலிகாப்டர்ல வந்தாலும் சரி, சைக்கிள் ஓட்டிக்கின்னு அன்று முதல் இன்று வரை யார் போஸ்ட் ஓட்டி கொடி கட்டினார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் பதவிகள்.
விருப்ப ஓய்வு பெற்ற IRS அதிகாரி அருண்ராஜுக்கு மாநில பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. கொள்கை பரப்பு பொதுச் செயலராக அவர் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்.
இங்க நெய்வேலியில இருந்து விஜயை புடிச்சிட்டு வந்து உன்னுடைய ஒட்டு மொத்தமான ப்ரூஃப் எல்லாமே எங்க கிட்ட சிக்கிருச்சு, அதனால நீ வந்துகிட்டு உருப்படியா நாங்க சொல்லக்கூடிய வேலைய செஞ்சாதான் இனிமே தப்பிக்க முடியும், அப்படி இல்லைன்னா ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் லாக் பண்ணிடுவோம், என்ன சொல்ற அப்படின்னு சொல்லவும் வேற ஆப்ஷனே இல்லாத காரணத்தினால இந்த விஜய்ங்கிற நடிகர் வந்துட்டு அரசியல் கட்சி ஆரம்பிப்பதற்கு ஒப்புக்கொண்ட கதையா நம்ம என்னென்னலாம் இமேஜினேஷன் பேசினோமோ அது அப்படியே வெளியில திரையில மிக அழகாக கோர்வையா கொண்டுட்டு வந்து கடைசியில சங்கியோடைய கதவை திறந்து விட்டு அதுக்குள்ள போய் ஐக்கியமாயிருக்கக்கூடிய விஷயம்தான். முதல் முதல்ல கட்சி ஆரம்பிச்சுன்னு நாங்கள் பெரியாருக்கு எதிர்ப்பு இல்லைன்னு சொன்ன உடனே நாம எல்லாருமே சந்தேகப்பட்டோம். நிறைய தோழர்கள் சரி ஓகே பெரியாரை வந்துகிட்டு இவர் திட்டல, அதனால அவர்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய இளைஞர் பட்டாளம் எல்லாத்தையுமே பகுத்தறிவாதிகளா மாற்றுவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நம்ம தோழர்கள் பதிவு செஞ்சாங்க. ரைட்டு, அதை கூட நம்ம ஏற்றுக்கொண்டோம். ஆனா இவனுங்க பண்ணிருக்கக்கூடிய அந்த ஆழ்மன சிந்தனை இருக்கு பாத்தீங்கல்ல, அவங்க சிந்தனை எல்லாத்தையுமே இந்த பச்சை புள்ள அழுகிற பிள்ளைக்கு இந்த மிட்டாய் கிளுகிழுப்பை காட்டுவாங்க பாத்தீங்கல்ல, அந்த மாதிரி கிளுகிழுப்பையாகத்தான் பெரியாரை இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு ஆரம்பத்துல இருந்தே நம்ம தோழர்களும் தெளிவா கருத்துக்களை பதிவிட்டாங்க. இதே வேலையை தான் சைமன் செபஸ்டியன் பாத்தீங்கல்ல, எடுத்தோடனே உள்ள வந்துட்டு பெரியாரை புகழ்ந்து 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 வானலாவ புகழ்ந்த அந்த பெரியாரை இன்னைக்கு எந்த இடத்துல துவம்சம் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ கலர் கலராக சங்கியின் ஐடியாலஜி எல்லாமே எப்படி வேண்டுமானாலும் திரும்பிக் கொள்ளலாம். அவர்களுக்கு பேசிக் லாஜிக்ங்கிறது ஒண்ணு கிடையவே கிடையாது. உன்கிட்ட பணத்தை கொடுக்குறேன், இங்க திமுகவை அரசியல் ரீதியாக ஒழிப்பதற்கு என்னென்னலாம் வேலை இருக்கோ அதை அனைத்தையுமே செய்யணும் அப்படின்னு சொல்லி அடிமை கூட்டங்களை பிடிச்சிட்டு வந்து இங்க இருக்கக்கூடிய கம்பெனிகளை உள்ள விட்டுட்டு வேலை செய்யக்கூடிய வேலையைத்தான் இந்த பிஜேபி RSS Sangh Parivar வட்டங்கள் எல்லாமே தெளிவா செஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்ம ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு நடத்தக்கூடிய கூத்துகளை பாருங்க, என்னென்ன கூத்துகளை கூத்தடிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த IRS அதிகாரி அருண்குமார்ங்கிறவர் வந்துகிட்டு இவர் வீட்டுல போயிட்டு ரெய்டு பண்ணினக்கூடிய ஒரு ஆளுக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த புஸ்ஸிங்கிற ஒரு ஆளு முன்னாள் RSS காரங்கிறது உலகத்துக்கே தெரியும். ஒரு 10 பைசாவுக்கு லாஜிக்னா என்னன்னு தெரியாத ஒரு 1ஆம் நம்பர் மட முண்டம் இது. அது வந்துகிட்டு ஏதாவது ஒரு டாபிக் வைஸா பேசணும்னா அலறி அடிச்சுக்கிட்டு தெருவுல ஓடக்கூடிய விஷயத்தை தான் அவன் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு இந்த லாட்ரி சீட்ல இருந்து ஒரு கொண்டுட்டு வந்திருக்கக்கூடிய ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து உள்ள விட்டு அவருக்கு ஒரு போஸ்டிங்கு. கட்சியில ஊழலை ஒழிக்கக்கூடிய ஆட்களுடைய யோக்கியதையை பாருங்க. வீடு வீடு வீடா போய் திரிஞ்சிட்டு கடைசியில வந்து ஒண்டிருக்கக்கூடிய வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த லாட்ரி குரூப்ல இருக்கக்கூடிய ஒரு ஆளு. அதுக்கப்புறம் இவர் போஸ்டிங் ஒரு UPSC எழுதி ஒரு மிகப்பெரிய கவர்னன்ஸா இருக்கக்கூடிய ஒரு எத்திக்ஸ், அதுல ஒரு UPSCல ஒரு பேப்பரே இருக்கு எத்திக்ஸ்னு, அறம் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பேப்பர்ல இருக்கக்கூடிய எல்லாம் எழுதி 650 மார்க்கு எழுதி ஒரு ஆபீசரா மாறி கவர்னன்ஸா மாறி இருக்கக்கூடிய ஒரு ஆபீசர் முதல்ல ஒரு அரசியல் கட்சியில சேரக்கூடிய அடிப்படை நாகரிகம் இருக்கா? சேரலாமா? ஒரு பார்ட்டியில சேரலாமா? நீ என்ன என்ன சொல்லிக்கிட்டு வந்து UPSC எழுதுன? இதுதான் முக்கியமான விஷயம். TNPSCல ஒரு குரூப் 4 எழுதக்கூடிய ஒரு கேண்டிடேட் கிட்ட வந்துகிட்டு அதுல இருக்கக்கூடிய ஒரு காலம் கேக்குது, நீ ஏதாவது அரசியல் கட்சியில பயணம் செஞ்சிருக்கிறியா அப்படிதான் கேட்கும். அப்படி ஆமனு கொடுத்தா அவனுடைய ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் பண்ணிடும். அப்போ இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தனி மனிதன் வந்துட்டு சமூக ரீதியான பார்வையை அவன் பார்க்க வேண்டும். குரூப்ல கவர்மெண்ட்ல ஒரு கடைநிலை ஊழியம் பார்க்கக்கூடிய ஒரு மனிதன் அவன் ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மட்டும் தேர்ந்து செய்வதே முறைங்கிற மாதிரி அவனுக்கு தனிப்பட்ட முறையில எந்த விதமான கட்சி ஐடியாலஜி இருக்கக்கூடாது. அவன் கவர்மெண்ட்டுக்கு வர்றான். கவர்மெண்ட்டுங்கிறது வந்துகிட்டு இன்னைக்கு திமுக இருக்கும், நாளைக்கு அதிமுக இருக்கும், நாளைக்கு ஏதாவது ஒரு மூக்க இருக்கும். ஆனா கவர்மெண்ட் இருக்கும். மக்கள் எந்த விதமான அணுகுமுறைகளை ஏற்றுக்கொண்டு கொள்கைகளை பிடித்திருக்கோ அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, அவங்க கவர்மெண்ட் வைப்பாங்க. அதுக்குள்ள ஸ்டாஃபுகளா இருக்கக்கூடிய ஆட்கள் வந்துகிட்டு இங்க இருக்கக்கூடிய கட்சி ஐடியால இருந்தா இந்த கவர்மெண்ட் என்னத்துக்கு ஆகிறது? அதன் அடிப்படையில அந்த காலத்தை ஃபில் பண்ணும்போது இந்தியாவிலேயே மிகப்பெரிய அளவிற்கு அதிகாரிகளை உருவாக்கக்கூடிய யூபிஎஸ்சி எந்த அளவுக்கு அவங்களுடைய டேப் ஃபார்ம்லாம் ஃபில்அப் பண்ண சொல்லி என்னென்னலாம் பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணுவாங்க. ஆனா மேல இருக்கக்கூடிய சேர்மன் போஸ்ட்டுக்கு பாத்தீங்கல்ல, அதெல்லாம் யாருக்கிட்ட கொண்டுட்டு போய் கொடுத்துட்றாங்கன்னு தெரியல. இன்றைக்கு பாசிசம் உச்ச கட்டமாக தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றது. அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான டிபார்ட்மெண்ட்டுமே தப்பிக்கலைங்கிறது தான். இன்னைக்கு 2 பேர் வந்துகிட்டு இந்த கட்சியில சேர்ந்துருக்காங்க. ஒரு நீதிபதி ஒரு ஒரு போஸ்டிங்கை ரிசைன் பண்ணிட்டு ஒரு அரசியல் கட்சியில வந்து சேரலாமா? உலகத்துக்கே இந்த இந்தியாவுல வந்து இந்த கான்ஸ்டிடியூஷன் பேசிக்ஸ்ல மிகவும் அதிகாரம் படைத்திருக்கக்கூடிய ஒரு இடம் வந்துகிட்டு நீதிமன்றம். நமது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மாண்புமிகு கவாய் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு? இந்த பதவி ஓய்வுக்கு பிறகு இந்த அரசியல் போஸ்டிங்கை எடுத்துக்கொள்வது அவ்வளவு கௌரவமானதாக இருக்காது. அவர்கள் தனது நேர்மையை கடைசி வரை பேண வேண்டும். அப்போ நீதியின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை எல்லளவுக்கும் வந்துகிட்டு குந்தகம் விளைவித்து விடக் கூடாதுன்னு சொல்லி லண்டன்ல இருக்கக்கூடிய வட்டமேசை மாநாடுல எல்லாம் வந்து கருத்து சொல்றாரு. அப்போ இங்க இருக்கக்கூடிய நீதிபதிகள் அவ்வளவு சர்வ சாதாரணமாக போஸ்டிங் பிளேஸ் அந்த ஓய்வு பெறுவதற்கு முன்னாடியே போய் எழுதி கொடுத்துட்டு ஒரு கட்சியில் வந்து சேர்கிறார்கள் என்றால் இதுல வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே யோசனை வருமா வராதா? ஒரு ஐஆர்எஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ஆபீசர்ஸ் வந்துகிட்டு கட்சியை ரிசைன், தனது போஸ்டிங் ரிசைன் பண்ணிட்டு ஒரு கட்சியில வந்து சேர்றாரு. எப்படி அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு ஆளை கொண்டுட்டு வந்து இங்க தமிழ்நாட்டுல பெருத்த ஆட்டம் ஆடி ஆடி முடிச்சு ஒரு ட்ரோல் மெட்டீரியலா மாறி மூக்க சந்துக்கிட்டு நல்லா பணத்தை முடிஞ்ச அளவுக்கு ஆட்டையை போட்டுட்டு இன்னைக்கு வரைக்கும் ஊருக்குள்ள உட்காந்து நடிச்சுக்கிட்டு தெரியக்கூடிய அந்த கேடுகட்ட அண்ணாமலை இருக்கு பாத்தீங்களா, அதோட சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த அங்க என்ன சொல்ற கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய போஸ்டிங்ல உயர் அதிகாரிகளை கொண்டுட்டு வந்து இந்த கவர்மெண்ட்டை வந்து பிடிச்சு போடலான்னு எப்பவுமே கனவு காணக்கூடிய இந்த பிஜேபி RSS வகையறாக்கள் மூளையற்ற முண்டங்களுக்கு தெரியுமா? அந்த மூளையற்ற முண்டங்களை வந்து என்ன பண்ணும் கேட்டீங்கன்னா, இந்த அதிகாரிகளை வச்சுக்கிட்டே கவர்மெண்ட்டை நடத்திடலாம். அப்போ இந்த சினிமா நடிகர் விஜயை முன்னாடி லேபிள் போஸ்டா காட்டி பின்னாடி இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய ஒட்டு மொத்த வாக்குகள் எல்லாத்தையும் அறுவடை பண்ணுவதற்கு இந்த லேபிளை முன்னாடி காட்டிட்டு பின்னாடி கவர்மெண்ட்டை நடத்துவதற்கு, நன்றாக பார்த்துக்குங்க, கவர்மெண்ட்டை நடத்துவதற்கு அவரை மிரட்டி உட்கார வைப்பதற்கு ஒரு ஐஆர்எஸ் ஆபீசரை கொண்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு இந்த ஒய் பிரிவு பாதுகாப்புன்னு ஒண்ணு கொடுத்தாங்க பாத்தீங்கல்ல. அவசர அவசரமாக ஒய் பிரிவு பாதுகாப்புனா என்ன அர்த்தம்னா, யார் யாரெல்லாம் இந்த விஜயிடம் வந்து வருகிறார்கள் போகிறார்கள்னு உளவு பிரிவுக்கு தகவல் சொல்வதற்காக ஒட்டு மொத்தமாக ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்து டோட்டலா கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டு நீதி பரிபாலனத்தில் இருக்கக்கூடிய ஒரு நீதி அரசரையே ரிசைன் பண்ண வச்சுட்டு இங்க உள்ள உட்கார வச்சுக்கிட்டு அத்தனையும் கண்காணித்து இங்கே காலையில் எழுந்தவுடன் ஸ்டாண்ட் அப் சொன்னா எந்திரிச்சு நிக்கணும், சிட்னு சொன்னா உட்காரணுங்கிற ரேஞ்சில் இந்த விஜயை கொண்டு வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டு களத்துல உள்ள விட்டு மிகப்பெரிய அளவுக்கு அறுக்க போறோம் அறுக்க போறோம் அறுக்க போறோம்னு சொல்லிட்டு இவனுக்கு தெருவுல நின்று கூவிக்கிட்டு இருக்கிறத பார்த்து மக்கள் சிறியாய் சிரித்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இங்க ஜண்டா நேத்து வந்து நல்ல மதுரை மக்கள் செய்ய செய்யு செஞ்சு விட்டு போயிட்டாங்க. எவ்வளவு கொழுப்பு இருந்துச்சுன்னா எங்ககிட்டயே வந்து நீ ஹிந்தியில பேசுவ, தமிழ்ல கொண்டுட்டு வந்து இன்ஜினியரிங் வைப்ப, ஏன் மடம் முண்டமே, எங்க எல்லாத்துக்குமே தெரியும் இன்ஜினியரிங்ல தமிழ்ல கொண்டுட்டு வந்ததே கலைஞர் தான். ஆனாலும் அந்த போஸ்டிங்கை வந்து திரும்ப ரீகன்சிடரேஷன் பண்ணணும். ஏன்னா இன்ஜினியரிங் எல்லாமே இன்ஜினியரிங் மெடிசனும் வந்துட்டு உலக அளவில் ஆங்கிலத்துல தான் இருக்கு, அதற்கான வேலை வாய்ப்புகள் அனைத்துமே ஆங்கிலத்துல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அதோடைய முக்கியத்துவம் உணர்ந்து இப்ப ஆங்கிலத்துல டிரான்ஸ்லேஷன் பண்ணி அதற்கான வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய அளவுக்கு தொலைநோக்கு அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாடு அரசு போயிட்டு இருக்கும் போது மறுபடியும் மொழியை கொண்டு வந்து வைத்து இந்த மக்களை முட்டாளாக்கி விடலாம். எப்படிங்க சைமன் செபஸ்டி ஒரு ரவுண்ட் அலைஞ்சிக்கிட்டு இருக்கான் பாத்தீங்களா, மொழி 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 மொழின்னு சொல்லி மொழி மொழியா அவனை சாத்து சாத்துன்னு சாத்திட்டு இருக்கான். அது வேற விஷயம். அதே பேட்டர்ன் எடுத்துட்டு வந்து இன்ஜினியரிங்ல தமிழ்ல கொடுக்க போறேன்னா ஜண்டா பாவம் கதற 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 அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு போயிருக்க. என்னடா நம்ம என்னென்னமோ சொல்லி பார்க்கிறோம், மயிருக்கு ஒரு கூந்தலுக்கு கூட வந்துகிட்டு நம்மளை வச்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஜண்டா கிட்ட நேத்தே கேட்டு விட்டாங்க, ஒரிசால போய் நீ அங்க போய் நீ என்ன சொன்ன, அங்க இருக்கக்கூடிய தமிழன் வந்துகிட்டு இங்க ஒரிசாவை ஆளலாமா அப்படின்னு சொல்லித்தானே நீ அங்க வந்து ஒரிசாவை பிடிச்ச, அப்ப இங்க வந்து உட்காந்துட்டு ஒரு குஜராத்தி தமிழ்நாட்டை ஆளலாமா அப்படிங்கிற ஹேஷ்டேக் இப்ப பயங்கரமா போயிட்டு இருக்கு. காரணம், இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் யாருக்கு வாக்களிக்க வேண்டும், யாருக்கு வாக்களிக்க கூடாது, கூடவே கூடாது. இங்க யார் ஆட்சிக்கு வர்றாங்க அப்படிங்கிறது முக்கியமே கிடையாது. ஆனால் யார் ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது என்பதில் மிகுந்த கருத்தாளத்தோடு இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனுக்கும் அந்த அடிப்படை அறிவு இருக்கு. என்ன லெனின் சொன்ன மாதிரி, நீ உனக்கான அரசியலை தேர்ந்தெடுக்காவிடில் நீ வெறுக்கப்படுகிற அரசியலால் ஆளப்படுவாய் அப்படிங்கிற உயர்ந்த தத்துவம் தமிழ்நாட்டில தான் இங்க என்னது 50 ஆண்டுகளை தாண்டி இங்க வெற்றி நடை போட்டுட்டு இருக்கு. அண்ணாவுக்கு பிறகு திமுக மற்றும் மாற்று அதிமுக அப்படிங்கிற சூழ்நிலை வரும்போது ஜெயலலிதா இறந்ததுக்கு பிறகு அதிமுகவை முழுசாக முழுங்கியதற்கு பிறகு இங்கே நாம் பாசிச கொடியை பறக்க விடலாம் பச்சை கனவு கண்டு கொண்டிருந்தார்கள். இப்ப இருக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு இந்த இந்த ஜண்டா பார்ட்டிகள் ஃபுல்லா உள்ள வரவும், இந்த அல்லு சில்ற சீமானு, இந்த விஜய், இந்த ஐஆர்எஸ் ஆபீசர்ஸ், இந்த எக்ஸ் நீதிபதி, இந்த மாதிரி கும்பலெல்லாம் வச்சுக்கிட்டு கவர்மெண்ட்டை பிடிச்சிடலாம், டெபாசிட் வாங்கிடலாம், 50க்கு 50, 200க்கு 200, 100க்கு 100ன்னு இந்த குத்துப்படம் ஓட்டுறாங்க தெரியுங்களா? திருவிழா கூட்டத்தில் உட்காந்துக்கிட்டு அவ்வளோ சீட்டுகளையும் அள்ளிடலாம்னு சொல்லி இந்த பகல் கனவு காண்றாங்க பார்த்தீங்கல்ல. இந்த கனவு ஒரு பொழுதும் நடக்காது. ஏனென்றால் தந்தை பெரியார் இங்கே ஒவ்வொரு ஆள் மனதிலும் அமர்ந்து கொண்டு சமூக நீதிக்கு யார் இங்கே ஆதரவு தெரிவிக்கின்றார்களோ அவர்களுக்கு தான் நமது விலை மதிப்பற்ற அந்த வாக்கை செலுத்த வேண்டும்னு மிக அற்புதமாக ஒவ்வொரு புரிதலையும் ஒவ்வொரு மனிதனிடம் விதைத்து சென்றிருக்கின்றார். அதன் அடிப்படையில தான் இங்க இருக்கக்கூடியவன் வந்துகிட்டு வாக்கை செலுத்துவான். ஆகையால் 2026 காலத்தில் மிகப்பெரிய வெற்றியை திமுக பெறும் என்பதில் எந்த விதமான ஐயமும் நமக்கு இல்லை.
ஆரம்பிக்கலாங்களா?